சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசா மருத்துவ உதவியாளர் விடுதலை, இஸ்ரேலின் அறிவிப்பை உறுதிப்படுத்திய பாலஸ்தீன செம்பிறை சங்கம், 20 உள்நாட்டு செயற்கைக்கோள்களை உருவாக்கி வரும் ஈரான், மாயமான உக்ரைன் பெண் ஊடகவியலாளர் முக்கிய உறுப்புகள் அகற்றப்பட்ட நிலையில் கிடைத்த சடலம், இந்திய போர் விமானங்களை விரட்டியடித்த Pakistan, Pakistan அரச ஊடகம் வெளியிட்ட செய்தி, Pahalgam தாக்குதலில் எங்களுக்கு தொடர்பில்லை மீண்டும் மறுத்த Pakistan, கட்டுக்கடங்காத தீவிரவாதம் Pakistan உக்கு ஐநா மனித உரிமை ஆணையம் எச்சரிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் தாக்குதலுக்கு பின் வாரக்கணக்கில் காசாவில் இருந்த காசா மருத்துவ உதவியாளர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். காசாவில் நிவாரணப் பணியாளர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய கொடிய தாக்குதலை தொடர்ந்து வாரக்கணக்கில் காவலில் வைக்கப்பட்டிருந்த மருத்துவ உதவியாளர் ஒருவர் தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கிறார். பாலஸ்தீன செம்பிறை சங்கம் வெளியிட்டிருக்கின்ற தகவலின்படி காசாவைச் சேர்ந்த மருத்துவ உதவியாளர் அசாத் அல் நசாரா என்பவர் இஸ்ரேலிய காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். முன்னதாக மார்ச் 23ஆம் தேதி தெற்கு காசாவில் உள்ள டெல் அல் சுல்தான் பகுதியில் இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் 17 நிவாரணப் பணியாளர்கள் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் அசாத் அல் நசாரா உட்பட இருவர் மட்டுமே உயிர் பிழைத்திருக்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக மற்ற 15 பேரும் இந்த கொடூரமான தாக்குதலில் உயிரிழந்திருக்கிறார்கள். தாக்குதலுக்கு பின்னர் உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு மத்தியில் அசாத் காணப்படாததால் அவர் காணாமல் போனதாக முதலில் கருதப்பட்டது. ஆனால் தாக்குதல் நடந்து 3 வாரங்களுக்கு பிறகு, அதாவது ஏப்ரல் 13ஆம் தேதிதான் அவர் உயிருடன் இஸ்ரேலிய காவலில் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. தற்போது அசாத் அல் நசாரா விடுவிக்கப்பட்டுள்ளதாக பாலஸ்தீன செம்பிறை சங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இதற்கிடையே அரசு மற்றும் தனியார் பேருந்துகளின் கூட்டமைப்பு மூலம் சுமார் 20 செயற்கைக்கோள்கள் தற்போது உருவாக்கத்தில் இருப்பதாக ஈரானிய விண்வெளி நிறுவனத்தின் தலைவர் ஹொசைன் சலாரியே கூறியிருக்கிறார். ஈரானின் சர்வதேச கண்டுபிடிப்பு மண்டலத்தில் நடைபெற்ற ஐனோடெக்ஸ் 2025 கண்காட்சியை பார்வையிட்ட சலாரியே ஈரானின் விண்வெளி நோக்கங்களை அடைவதில் அறிவு சார்ந்த நிறுவனங்களின் முக்கிய பங்கை வலியுறுத்தியிருக்கிறார். நாட்டின் 10 ஆண்டுகள் விண்வெளி திட்டம் அதன் தொழில்நுட்ப மற்றும் செயல்பாட்டு சிக்கலான தன்மை காரணமாக தனியார் துறை ஈடுபாடு இல்லாமல் நிறைவேற்றப்பட முடியாது என்றும் அவர் கூறியிருக்கிறார். கடந்த 3 ஆண்டுகளில் விண்வெளி திட்டங்களில் அறிவு சார்ந்த நிறுவனங்கள் அதிக அளவில் ஈடுபட்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தனியார் துறை ஈடுபாடு மூலோபாய ரீதியாக மட்டுமில்லாமல் உலக அளவில் ஈரானின் போட்டி நிலையை மேம்படுத்த ஒரு தேசிய தேவையாகவும் உள்ளது என்றும் அவர் கூறியிருக்கிறார். 14வது சர்வதேச கண்டுபிடிப்பு மற்றும் தொழில்நுட்ப கண்காட்சி செவ்வாய்க்கிழமை தெஹ்ரானின் பர்டிஸ் தொழில்நுட்ப பூங்காவில் தொடங்கி 4 நாட்கள் நடைபெறுகின்ற இந்த கண்காட்சியில் ஈரான் மற்றும் பிற நாடுகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட புதுமையான நிறுவனங்கள் இடம்பெறும். இதில் தொழில்நுட்ப தயாரிப்புகளின் கண்காட்சி போன்ற பிரிவுகள் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் உக்ரைன் பெண் ஊடகவியலாளர் ஒருவர் மர்மமான முறையில் மாயமான நிலையில் அவரது கண்கள் மற்றும் மூளை ஆகிய உறுப்புகள் அகற்றப்பட்டு அவரது உடல் அவரது நாட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்ற விடயம் அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. 2023ஆம் ஆண்டு உக்ரைன் பெண் ஊடகவியலாளரான விக்டோரியா ரஷ்ய ஆக்கிரமிப்பு பகுதியான செபோரிஷியாவுக்கு செய்தி சேகரிப்பதற்காக சென்றிருக்கிறார். அங்குள்ள ரஷ்ய சிறைகளில் உக்ரைனியர்கள் நடத்தப்படும் விதம் குறித்து செய்தி சேகரிப்பதற்காக சென்ற விக்டோரியா மர்மமான முறையில் மாயமானார். பின்னர் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் இருதரப்பும் உயிரிழந்த உடல்களை பரஸ்பரம் ஒப்படைத்த போது உக்ரைனிடம் 757 உடல்கள் ஒப்படைக்கப்பட்டன. அவற்றில் அடையாளம் தெரியாத ஆண் என குறிப்பிடப்பட்ட ஒரு உடலும் இருந்தது. உண்மையில் அது விக்டோரியாவின் உடல். அந்த உடலை உக்ரைன் அதிகாரிகள் சோதித்த போது அதில் கண்கள், குரல் வளை மற்றும் மூளை ஆகிய உறுப்புகள் அகற்றப்பட்டிருந்தன. உலர்ந்து சுருங்கி போயிருந்த அந்த உடலில் மின்சாரம் பாய்ச்சப்பட்டது, கழுத்து நெரிக்கப்பட்டது, உடைந்த விலா எலும்புகள் என காணப்பட்ட அறிகுறிகள் விக்டோரியா கடுமையான சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதற்கு அடையாளமாக இருக்கலாம் என மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். செய்தி சேகரிப்பதற்காக சென்ற ஊடகவியலாளர் ஒருவர் இவ்வளவு கொடூரமாக சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்ட விடயம் சர்வதேச அளவில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மறுபுறம் india ஏவிய போர் விமானங்களை pakistan விமானப்படை விரட்டியடித்ததாக pakistan அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்திய ராணுவம் pakistan உக்கு எதிராக தாக்குதல் நடத்த வாய்ப்பிருக்கிறது என்று pakistan அரசு வெளியிட்ட எச்சரிக்கையுடன் எல்லைப் பகுதியை மையமாக கொண்டு இரு நாடுகளுக்கும் இடையில் பதற்றம் என்பது அதிகரித்திருக்கிறது. pakistan அரசு ஊடகமான PTV வெளியிட்ட செய்தியில் india ஏவிய ரஃபேல் மற்றும் சுகோய் 30 MKI விமானங்கள் எல்லையை அணுகிய நிலையில் pakistan விமானப்படை அவற்றை பயந்தோட செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் பிம்பர் மற்றும் ஹோட்லி பகுதிகளில் இந்தியாவின் 2 கண்காணிப்பு ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரின் Pahalgam பகுதியில் பயணிகள் மீது நடந்த தாக்குதல் காரணமாக இந்த பதற்றம் நீடிக்கிறது. ஐக்கிய நாடுகள் மற்றும் அமெரிக்கா இரு நாடுகளையும் அமைதிக்காக உரையாட அழைப்பு விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இந்தியாவுடனான பதற்றங்கள் அதிகரித்திருக்கின்ற நிலையில் நிதானத்தை கடைபிடிப்பதாக pakistan தெரிவித்திருக்கிறது. ஆனால் சர்வதேச சட்டத்தின் கீழ் தற்காப்புக்கான அதன் உரிமையை பயன்படுத்தி தாக்கப்பட்டால் அது வலுவாகவும் தீர்க்கமாகவும் பதிலளிக்கும் என்று pakistan எச்சரித்திருக்கிறது. Pahalgam தாக்குதல் தொடர்பாக pakistan ஐ india குற்றம் சாட்டி வருவதோடு அந்த நாட்டுக்கு எதிரான அதிரடி நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருக்கிறது. அதே நேரம் இந்த தாக்குதலுக்கும் தங்களுக்கும் தொடர்பு இல்லை என pakistan வழக்கம் போல மறுத்து வருகிறது. இதை நேற்று மீண்டும் pakistan மறுத்திருக்கிறது. முன்னதாக அந்த நாட்டு ராணுவ செய்தி தொடர்பாளர், வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் உள்ளிட்டோர் செய்தியாளர்களிடம் கூட்டாக இதை தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக அவர்கள் கூறுகையில், எந்த வகையிலான பயங்கரவாதத்தையும் pakistan கண்டிக்கிறது. அப்பாவி மக்கள் உயிரை பறிப்பதை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது. Pahalgam தாக்குதல் உயிரிழப்புகளுக்கு நாங்களும் கவலையை வெளியிட்டிருக்கிறோம். நாங்களும் எங்கள் இரங்கலை தெரிவித்தோம் என தெரிவித்திருக்கிறார்கள். Pahalgam தாக்குதலுக்கு ஒரு சிறிய ஆதாரமும் இல்லாமல் நம்ப முடியாத வேகத்தில் Pakistan மீது India குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததாக தெரிவித்த அவர்கள், Pakistan உக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே அதைத்தான் கூறி வருகிறோம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அதேவேளை Pakistan ஐ சீண்டினால் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இறுதியாக Pakistan இல் உள்ள பலூசிஸ்தானில் தீவிரவாதம் கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருப்பதாகவும் உடனடியாக இதை அந்த நாட்டு அரசு தலையிட்டு சரி செய்ய வேண்டும் என்றும் ஐநா அறிவுறுத்தி இருக்கிறது. குறிப்பாக மனித உரிமைகள் அதிக அளவில் மீறப்படுவதாகவும் இது பற்றி உண்மையான அக்கறை கொண்டு Pakistan செயல்பட வேண்டும் என்றும் ஐநா கூறியிருக்கிறது. இந்த ஓராண்டில் மட்டும் பலூசிஸ்தான் பகுதியில் 150க்கும் அதிகமான குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. 500க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். பாக் ராணுவ முகாம்கள், பொது போக்குவரத்து மற்றும் சீனாவின் CBCI திட்ட பணிகள் நடைபெறும் இடங்கள் மீதும் 60க்கும் அதிகமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. பழங்குடியினரிடையே மோதல், கடத்தல் சம்பவம், கௌரவ கொலைகள் என 300க்கும் அதிகமான கொலைகள் நடந்திருக்கின்றன. 100க்கும் அதிகமான பெண்கள், குழந்தைகள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அது தவிர போதைப் பொருட்கள், பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் கட்டாய திருமணங்கள் பற்றியும் ஏராளமான புகார்கள் பதிவாகி இருக்கிறது. இவ்வளவு பிரச்சனைகளை சுட்டிக்காட்டித்தான் ஐநா Pakistan உக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அலுவலகம் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறது. எந்த ஒரு நாடும் தீவிரவாதத்துடன் போராடுவதற்கு முன்னர் பிரச்சனையின் மூல காரணத்தை சரி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கின்ற ஐநா, காணாமல் போனவர்களை கண்டுபிடிக்க விசாரணை மற்றும் தேடல் குழுக்களை அமைக்க வேண்டும். காணாமல் போனவர்கள் கடத்தப்பட்டவர்களாக அறிவிக்கப்பட வேண்டும். அதில் ஈடுபட்டவர்களை நீதியின் முன் நிறுத்த வேண்டும். முன்கூட்டியே கைது செய்வதை தவிர்க்க வேண்டும். வன்முறை வதை முகாம்களை அகற்ற வேண்டும். மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், அரசியல் தலைவர்களுக்கு எதிராக ராணுவம் சார்பில் மேற்கொள்ளப்படும் ஒடுக்குமுறை கைவிடப்பட வேண்டும் என்றும் ஐநா கூறியிருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.